Friends எல்லாம் எப்படி இருக்கீங்க? இப்போ மகாராஷ்டிராவில் இருக்காங்க. கர்நாடகா மகாராஷ்டிரா பார்டரில் இருக்கோம். ஆர்டிஓ ஆஃபீஸ் தாண்டி பார்த்துருப்பேங்க. சிவகாசிலேருந்து பட்டாசு லோடு ஏற்றிட்டு கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஊருக்கு பதினாலு டெலிவரி சொல்லியிருப்பேன். இப்போ ஃபஸ்ட்டு போய்ங்க மகாராஷ்டிரா போய் குஜராத் போய் நவசாரி கொடுப்போம். இப்போ என்னன்னாங்க, நம்ம பட்டாசு லோடுங்கிறதுனால முன்னாடி ஒரு கிலோமீட்டர் போனால் ஒரு டோல்கேட் ஒன்று இருக்குங்க. அங்கே பட்டாசு லோடுனாவே ரெண்டாயிரம் ஆயிரம் கொண்டு ரெண்டாயிரம் கொண்டு கொஞ்சம் போலீஸ் வந்து கொஞ்சம் டார்ச்சர் பண்ணுவாங்க. அவங்க இல்லைன்னு சொல்லி நம்ம தமிழ்நாட்டு வண்டி வரல, அதில் கேட்கலாங்க. கேட்டு இல்லைன்னு சொன்னாங்கன்னா வண்டி எடுத்துகிட்டு நேராக அப்படியே அந்த டோல்கேட் பாஸ் பண்ணி போயிட்டே இருக்கலாம். மீதி வந்துங்க இந்த வீடியோவில் வந்து பெத்து அந்த நேச்சர்லாம் பார்ப்பேங்க. ரொம்ப நாள் ஆச்சு அதெல்லாம் பார்த்து, அதை அப்படியே பார்ப்போம். ஃபஸ்ட்டு போயிங்க வாங்க, அங்கே சென்டரில் போய் நின்றுட்டு போகலாமாங்கப்பா?
போகலாம் தாங்க, கேட்கப்போம்.
இருக்காங்களா இல்லையான்னு பார்த்து கேட்டுட்டுங்க, அப்புறம் நம்ம அப்படியே கிளம்புவோம். இருங்க பாருங்க பாருங்கப்பா. கேட்டு இல்லைன்னா எடுத்து ஒரே அழுத்து
ஆ
கேட்டு அவங்க ஒரு வேளை பொய் சொல்லிவிட்டாங்கன்னா, பொய் சொல்ல மாட்டாங்க. ஏங்கப்பா?
பொய் எதுக்கு சொல்கிறாங்க? இப்போ ஒரு வண்டி கை காமிச்சேன், கை இப்படி இப்படின்ட்டு போனாப்புல.
ஆ என்ன சொன்னாங்க? இல்லைன்னு சொன்னாரா?
ஆமாம்
எதுக்கு ஒரு இன்னொரு வண்டியில் கேட்டோம்னா கொஞ்சம் டவுட்டு கிளியர் ஆயிருங்கப்பா.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
அந்த பக்கம் போனோம்னா மறுபடியும் டோல்கேட்டில் யூட்டன் பண்ண முடியாது.
பண்ண முடியாது பண்ண முடியாது.
பா ஒரு வண்டி வருது, ஓம் சக்தின்னு ஒரு வண்டி வருதுங்க.
ஆ
நாமளாக இருந்தால் கூட இப்படி நின்று சொல்லுவோமான்னு தெரில.
ஆமாம் ஆமாம், ஓட்டுறே ஓட்டா.
அண்ணன் சொல்லிட்டு போயிட்டாரு. நான் ஓட்டுருவாங்க இப்போ, டீசல் அடிக்கடி ஓட்டுருவாங்க.
ம்
போலாமாங்கப்பா?
ம்
சின்னார் காடு இறங்க போகிறோங்க. இதெல்லாம் லாஸ்ட் டைம் பார்த்துருப்போம். எல்லாம் சுற்றி எல்லாம் காஞ்சிருந்ததுங்க. இப்போ வர வழியிலே பார்த்தோம்னா ஃபுல்லாக மழை தாங்க மகாராஷ்டிராலையும். இங்கேயும் எப்படி இருக்குன்னு பார்ப்போம் அந்த காடு. அது பானையிலேருந்து சோறாக்கிட்டு போயிடலாம். எங்கப்பா
ஆ சா சோறாக்கிட்டு போயிடலாம் தாங்க.
பீக்கிங் ஆக்கிட்டு போயிடலாம். நைட்டு கடையில் சாப்பிட்டுக்கலாம்.
ஆ சரி, கீழே போயிட்டு அரிசி மட்டும் ஒரு வயசு தாங்க.
ஆ ஆ இங்கேயெல்லாம் ஓரளவுக்கு மழை பேஞ்சிருக்குங்க.
மழை புல் மழை தாங்க.
ஆமாம் ஆமாம், மழை ஃபுல்லு, காற்று அடிக்குது.
இது என்னங்கப்பா மலையை அங்கே அப்படியே இப்படி குடஞ்சி வச்சுருக்குறாங்க அந்த மலையை.
எங்கே?
இதான் நேராக தெரியுது பாருங்கப்பா.
ஆ ஆ ஆ ஆ.
இது வந்து ஒரு சாம்பிள் தாங்க. பெத்து ஃபாரஸ்ட்டு இதோட இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ வந்துட்டுங்க நாசிக் அவுட்ரு வந்தாச்சு. இங்கே பாருங்கள், அந்த டிராகன் ஃப்ரூட் ஏற்றிட்டு வந்த ஒரு பிக்கப் வண்டி வந்து எப்படி கமுந்துருக்குன்னு.
இது என்ன காய்?
பிக்கப்பாக டாடா ஏசி தான் இப்போ டிராகன் பழம்.
ஆ ஆ ஆ. டாட்டா டாட்டா வண்டி.
நம்ம லாஸ்ட் வீடியோவில் பார்த்தோம்லங்க, படா தோஸ்தில் வந்துட்டு ஒரு அண்ணன் பரோஜுக்கு லோடு ஏற்றிட்டு போன மாதிரி சென்னையில் சென்னையிலேருந்து நம்ம பின்னாடி தான் வந்துட்டு இருக்காரு. நாசிக் டோல்கேட்டில் நின்றுட்டு இருந்தாருங்க. அப்புறம் நாசிக் அவுட்ரு வந்து நம்ம கூட தான் பின்னாடி எப்படி வந்துட்டு இருக்காரு. முன்னாடி போயிட்டுங்க பீங்க சாப்பாடு செஞ்சாச்சு. அப்புறம் நம்ம அண்ணனையும் வர சொல்லி சாப்பிட்டு இன்றைக்கி வந்துட்டுங்க ஆட்டோவில் ஒரு ரைடுங்க. பெத்து ஃபாரஸ்ட் இருக்குல்ல, அது இறங்குறது வந்து ஆட்டோவில் வந்து நம்ம அண்ணன் எப்படி இறங்குறாரு, எத்தனாவது கியரில் இறங்குறாரு அப்படிங்கிறத பார்ப்போம். ஏங்கப்பா நான் அப்படியே அவர் கூட போகிறேன்.
ஆமாம். ஆ சரிதாங்க.
சாப்பிட்டு அந்த காடு இறங்கி அந்த தாண்டி ஒரு ஊர் இருக்குங்கப்பா, அங்கே நிறுத்துறேன்.
ஆ ஆ ஆ ஆ சரி.
அங்கே நின்றுட்டுருக்கிறேன், வந்துடுங்க. இதுலேயும் வண்டி கிட்டத்தட்ட அந்தளவுக்கு பாஸ் ஆயிரும்லாங்கப்பா.
ஆ ஆ வந்துடும் வந்துடும்.
ஏதோ அந்த பக்கம் ரோடு வேலையாகிட்டு இருக்குதா இல்லை போட்டானான்னு தெரியலையே. அது நாசிக்குள்ளங்க ரோடு ரொம்ப பறச்சு பறச்சு போட்டிருக்காங்க.
எ எதை க
வண்டி ஓட்டவே சீச்சின்னு இருக்குங்க. அதனால தான் அங்கே வராமல் இருந்தோம் தன்னால மகாராஷ்டிரா பக்கமே. இதே இங்கே இத்தனை கார் நிற்குதுங்க.
எல்லாம் பங்கு கேஸ் அடிக்கிறது தாங்க.
சிஎன்ஜியா?
ஆ
இதே ம மகாராஷ்டிராக்குள்ள சிஎன்ஜிக்கு இப்போ இப்போ இந்த கேஸ் ஸ்டேஷனுக்கு டிமாண்ட் இருக்குதுங்கப்பா. எங்கே பார்த்தாலும் அந்த கேஸ் ஸ்டேஷனில் இத்தனை கார் நிற்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். எல்லாமே வ- வர்ற வண்டி நூறு வண்டியில் தொண்ணூறு வண்டி வந்து கேஸ் அடிக்கிற வண்டி தான் நாங்கள் பெட்ரோலு.
ஆமாம், அங்கே மகாராஷ்டிராவில் நிறைய அது கேஸ் வண்டி தான். எல்லாம் இப்போ இங்கே ஓரளவு போட்டாங்க. இப்போ நான் அதை மட்டும் போட்டாங்கன்னா கரெக்டாயிரும்.
ஆ ஆ நீட்டாக போட்டாங்க.
இது பரவாயில்ல, எல்லாம் ஜம்முன்னு போட்டாங்களே.
இல்லைன்னா கடமடை கடமடை கடமடன்னு அடிச்சிட்டு போவோம்.
வெறுத்து போயிருங்கப்பா.
ஆ அது மேடு வரைக்குமே மே மேலே வரைக்குமே போட்டாங்க தாங்க.
இல்லை இல்லைங்கப்பா, அதான் அங்கே மட்டும் இன்னும் கொஞ்சம் பறிச்சிருக்கு.
ஆ ஆ
அந்த பறச்சதான் கொண்டு போய் விட்டுருக்காரு அவரு.
ஆமாம் ஆமாம்.
இந்த ஒரு இடத்துல மட்டும் இன்னும் வேலையாயிட்டு இருக்குதுங்கப்பா.
ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
நாசிக் மகாநகர் பாலிகா தன்யவாத். இதோட நாசிக் சிட்டி முடிஞ்சிருச்சுங்க இந்த ஆர்ச்சோட. வாங்க,
அது என்ன போட்டிருக்கு மேலே இந்தியில்?
நாசிக் மகாநகர் பாலிகா.
மகாநகர் பாலிகா.
பாலிகானா என்னன்னு தெரியலங்கப்பா. இது
ஆ
அதான் நம்ம இதில் மாநகராட்சி தங்களை அன்புடன் வரவேற்கிறது, தங்கள் வருகைக்கு நன்றி, மீண்டும் வருக அப்படிங்கிற மாதிரி அர்த்தம் இருக்குது.
ஆ ஆ அதான் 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 அதான்.
ஆனால் நம்ம அண்ணன் பின்னாடியே வராருங்கப்பா.
ஆ
நம்ம ஸ்லோவாக போகிறோம், அவர் இந்த ஸ்பீடுக்கு நேற்றே சொன்னார்ல நம்ம எழுபதுல போவோம் அப்படின்னாரு.
ஆமாம் ஆமாம்.
இப்போ நம்ம பின்னாடியே மெதுவாக வந்துட்டு இருக்காரு. அவர் மே மேப் போட்டு போன டைம் சின்ன சின்ன ரோட்டில் கூட்டிகிட்டு போயிடுச்சான்.
ஆ ஆ ஆ சரி சரி.
நம்ம அண்ணன் முன்னாடி ப்ரெஸ் பண்ணிட்டுருக்காருங்க. அப்பா அப்படியே சாப்பாடு போட்டுருக்காரு. இந்த இடத்துல அந்த ராம்சேஜ் ஃபோர்ட் இருக்கு பாருங்க, அது எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்க. நம்ம அண்ணன் வந்துட்டாரு, பார்த்துருப்பீங்க லாஸ்ட் வீடியோவில் வந்துட்டு மீட் பண்ணி பேசியிருப்போம். ஏங்கண்ணா நைட்டு படுத்துட்டீங்களா?
ஆமாண்ணா, நைட்டு பதினோரு மணிக்கு அங்கேருந்து கண்டினியூஸாக வந்ததுனால தூக்கம் ஒன்றே சமாளிக்க முடியல.
ஆ சரி சரிங்கண்ணா. ஆ ஆ ஆ
அதனால் இந்த ரவுரி தாப்பாவில் விட்டு பத்துட்டேண்ணா.
சரி சரி பரவாயில்ல.
இந்த காலையில் திடீர்னு வண்டி முன்னாடி போச்சா? நான் வண்டி கவனிக்கல.
ஆமாம், நீங்கள் ஆறுனாச்சி நான் பார்த்துட்டேன்.
வந்து தூரம் வந்ததுக்கப்புறம் தான்.
அதனால தான் அதனால தான் கை காமிச்சேன்.
ஆ ஆ
இது இப்போ அப்பாவும் அப்பா வரட்டுங்கண்ணா, நான் உங்களோட இதில் வரேன்.
சொல்லுங்கண்ணா. ஆ ஆமாங்க.
பெத்துக்காடு இறங்குறீங்களே அது மட்டும் இறங்கிட்டு அதை தாண்டி ஒரு ஊர் இருக்குங்கண்ணா, நிறுத்துனீங்கன்னா மறுபடியும் நான் அப்படியே லாரியில் ஏறிக்கிறேன்.
ம் சரிங்கண்ணா.
உங்களுக்கு இன்றைக்கி என்ன அர்ஜென்ட் இல்லைல்ல? நாளைக்கு இறக்கு நாளைக்கு தானே இருக்கிறீங்க?
இல்லை இல்லை இல்லை, நாளைக்கு தான் இருக்கிறது.
சரி சரி.
ஆமாம், வாங்க போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்புறம் என்ன,
ஆ ஆட்டோவில் போகணும் ரொம்ப நாள் ஆசைங்கண்ணா. கரெக்டாக நேற்று ஆ நேற்று நீங்கள் சரி கிளம்பணும்னு சொன்னீங்களா, அதனால தான் வரல.
ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, வேணாம். ஆ
சரி கரெக்டாக இன்றைக்கி நீங்கள் நாளைக்கு தான் இருக்குங்கனால இன்றைக்கி எப்படியும் ஒரு ரைடு மாதிரி போகலாம்.
சரிண்ணா, வாங்க.
வாங்க, எல்லாம் சாப்பிட்டாச்சு. அப்படியே அண்ணன் கூட வந்துட்டு படா தோசை ஒரு ரைடு போவோம். ஏண்ணா என்ன பண்ணுறீங்க? இருங்க இருங்க இருங்க, அந்த பக்கம் அப்படியே அப்படி அப்படி. நம்ம வந்துட்டுங்க வண்டி ஓட்ட வேணாம், நீட்டாக உள்ளே உக்காந்துக்கலாம். உட்காந்து அண்ணன் எப்படி ஓட்டுறாரு அப்படியே அண்ணன் கூட ஜாலியாக பேசிட்டு போவோம்.
அது எடுத்துடலாண்ணா, இதோ எடுத்துடலாம், டிஸ்டர்பாக இருக்கும்.
ஏண்ணா வேண்டாம் வேண்டாம், அப்படியே பின்னாடி வச்சிட்றீங்களா?
ஆ ஆ பின்னாடி போகலாம்.
போகலாம் ரைட். அப்படியே இந்த கிளைமேட்டுக்கு சூப்பராக இருக்குங்க ஓட்டுறதுக்கு. வாங்க, ஆட்டோவில் ரைடு ஸ்டார்ட் ஆயிடுச்சு, போகலாமாங்கண்ணா?
ஆ போகலாண்ணா.
நல்லா இருக்குண்ணா போகிறதுக்கு. லாரி அந்த அந்த ஹைட்லேயே போய் போய் அதான் அதான் அதான்.
அதனால் இது சின்ன வண்டியாக இருந்தாலும் ரொம்ப குட்டியாகிற மாரி இருக்கும்.
ஆமாம்.
நானும் லாரியிலேருந்து வரும்போது அதே மாதிரி தான் இருந்தது.
அதான் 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 அதாங்கண்ணா.
சின்ன வண்டியாக இருக்குதுன்னு பா அது வந்து நம்ம மேலே பிடிச்சி கீழே காலை வச்சு அதுக்கப்புறம் தான் தரையில் வைப்போம். இது டோர் திறந்து கா காலை தூக்கி கீழே வச்சுக்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
அப்புறம் குட்டியாக இருக்கிற மாதிரி தெரியும்.
நார்மலாக எவ்வளோண்ணா ஸ்பீடு போவீங்க?
ஆனால் அறுபத்தஞ்சிலேருந்து எழுபதுண்ணா.
அறுபத்தஞ்சிலேருந்து எழுபதா?
பெத்துக்காரில் கொஞ்சம் பொறுமையாக தான் போக முடியும்.
ஆ. இதுலேயே டேப்பு, சார்ஜ் போடுற ப்ளக்கு, உங்களுக்கு தேவையான எல்லா வசதியும் உங்கள் வண்டியிலேயே இருக்குது.
ஆமாண்ணா, அதான் முக்கியமான பொருள் மட்டும். தேவையில்லாததுலாம் நம்ம வைக்க முடியாது.
அதான் அதான் அதான்.
ஃபே ஃபேனு இதில் வைக்க முடியாது.
ஆ ஆ. ஃபேன் ஆமாண்ணா.
அப்படியே வச்சாலும் நம்ம என்ன பண்ணுவோம்னா, தூக்கத்தில் காலை கீழே தூக்கி வச்சா அது புட்டுன்னு விழுந்துடும். ஏற்கனவே வச்சு அதுமாதிரி புட்டுன்னு விழுந்துச்சு.
அதான் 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 அதான்.
அதனால தான் அப்படியே விட்டேன்.
ஆ ஆ ஆ. வேறண்ணா பசங்க பேரா? செழியன், இசை அமுதன்.
செழியன் இசையமுதன் ரெண்டுமே தமிழ் பேருண்ணா.
சரி சரி சரிங்கண்ணா. நல்லா தூய தமிழ் பேரை வச்சுருக்கீங்க.
ஆமாண்ணா.
பெத்து ஃபாரஸ்ட் வந்துங்க இறங்கிட்டு இருக்கோம். இந்த சாவல் காட்டு சொல்லுவோம்லங்க, பாருங்கள் ஃபுல்லாக மழை பெஞ்சு நல்லா இருக்குது பார்க்குது. என்ன லாரியில் இருந்தால் கொஞ்சம் ஹைட்டில் தெரியுங்க. இப்போ கொஞ்சம் உள்ளே உட்காந்துருக்க மாதிரி இருக்காங்கண்ணா.
ஆமாண்ணா.
இப்போ தேர்ட் கியரில் எதுண்ணா?
லாரி ஆகிட்டு இல்லைண்ணா. லாரி ஆகிட்டு இல்லை.
ஆமாம் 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 ஆமாம். நம்ம அந்த இதுலேயே போயிட்டு இப்போ பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப சின்னதாக தெரியுது. இப்போ எத்தனை தேர்ட் கியரில் இறங்கிட்டு இருக்கீங்களாண்ணா?
ஆமாண்ணா.
காற்று தானே ஓயாமல் அடிச்சிட்டு இருக்கு. அப்பாவும் வந்துகிட்டே இருக்காருங்க, ஒரு பத்து கிலோமீட்டர் டிஃப்ரென்ஸில். இப்போ இதில் பார்த்தேன் ஜிபிஎஸ்சில். இது ரோடு இந்த பக்கம் கொஞ்சம் டவுன்லண்ணா, அதனால் இந்த லாரி இது வரைக்கும் சீக்கிரம் வந்துடும். இந்த காட்டில் போகிறதுமே பெத்து ஃபாரஸ்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா லாரி நம்மளது இப்போ வெயிட் வந்து பதிமூணு டன் தான் இருக்கா, அதனால் கொஞ்சம் வண்டி சரு சருன்னு வந்துடும்.
ஆ ஆ. ம் ம்.
இருபத்தஞ்சு டன்னா அந்த வண்டி வராது.
ஆமாம். போன வாட்டி இந்த முனையில் தாங்கண்ணா ஒரு லாரி ஆக்சில் கட்டாகி நின்று போச்சு.
இது இது இந்த இடத்துலங்களா? இங்கே அடிக்கடி ஆகும்னா நம்ம நேரத்துக்கு பாருங்கள், இப்போ பிளாக் ஆகாமல் போகிறதே பெரிய விஷயம்.
ஆமாம், அந்த இடத்துல.
நான் நைட் வரும்போது பார்த்தேன் ஒரு வண்டி அப்படியே குப்புற உளுந்து ஃபயரு.
நீங்களும் பார்த்தீங்களா?
அந்த வண்டி பார்த்தேன், நீங்களும் பார்த்தீங்களா?
நானும் பார்த்தேண்ணா.
ஃபயர் ஆகிட்டு அப்போ தான் எல்லாம் எரிஞ்சு, நான் போகும்போது எல்லாம் அணைச்சிட்டு இருந்தாங்கண்ணா.
ஃபயர் ஆகி எரிஞ்சிட்டு இருந்தது.
நீங்கள் போகும்போது எரிஞ்சிட்டு இருந்ததா?
நான் போகும்போது எரிஞ்சிட்டு இருந்தது நான் நைட்டு வரும்போது.
நான் வரும்போது அப்போ தான் அணைச்சிட்டு இருந்தாங்க. நான் வேறு அந்த பக்கம் ஒரு கிலோமீட்டர் பக்கம் பக்கம் ஃபுல்லாக புகைண்ணா.
ம்
புகை வரவும் நான் அப்போ தான் அந்த அணைச்சிட்டு இருந்தாங்களா, வண்டியும் போ போக சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் அப்படியே டிராஃபிக் கிளியர் பண்ணிட்டுருக்காங்க.
ம்.
நான் சரி அந்த கருகுன வாடை வரவும் நம்ம வேறு பட்டாசு லோடா பார்த்துக்கிட்டே வந்தேன். என்னடா அந்த புகை மாதிரி வந்துட்டு இருக்கேன்னு சொல்லி நிறுத்தி வண்டியை ஒரு ஒரு கிலோமீட்டர் தாண்டி வந்து பார்த்ததுக்கப்புறம் தான் எனக்கு மனசே திருப்தியாச்சு.
இந்த இதுவும் கொஞ்சம் இதான் நான் தொப்பூர் மாதிரி எல்லாம் அங்கங்கே முட்டி முட்டி மோதி நின்றுட்டுருப்பாங்க இதில்.
லாரி நேரத்தில் இருக்குல்லண்ணா இறங்கும் இதில்.
நான் லாரியில் வந்து செகண்ட்லண்ணா, தொப்பூரில் தொப்பூரில் இறங்குற மாதிரியே தான்.
செகண்டா? ஆ ஆ.
ஏன்னா இதில் மட்டும் ஒரு டர்னிங் ரொம்ப மோசமாக இருக்குங்கண்ணா. அது அந்த இடத்துல அடிக்கடி பிளாக் ஆகி போயிடும். அதேமாதிரி இந்த டர்னிங் வந்துட்டுங்கன்னா ஆப்போசிட்டில் வண்டி ஏறும்போது போனோம்னா கட்டாகாது.
ஆமாண்ணா. ஒன்று கீழே நிப்பாட்டிக்கணும், இல்லைன்னா மேலே நிப்பாட்டிக்கணும்.
ஆமாம், மோஸ்ட்லி இறங்குற வண்டி பா அங்கே வண்டி வந்தாவே ஹார்ன் அடிச்சு வந்தாவே நிறுத்திடுவாங்க.
ம் ம்.
அண்ணா ஒரு ஹார்ன் போடுறாரு பாருங்க ஏறும்போது. இந்த இந்த பெண்டு தாங்கன்னா அடிக்கடி பிளாக் ஆகி போயிடும்.
ம். இது என்ன பிரச்சனைனா, இப்போ வந்து ஓரளவுக்கு மட்டமாக்குது.
ஆ ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஃபர்ஸ்ட்லாம் வந்து மண் அந்த பக்கம் மேடாக இருக்கும், இந்த பக்கம் பள்ளமாக இருக்கும்.
மண்ணுங்கண்ணா. ஆமாம்
ஏகப்பட்ட வண்டிங்க இங்கே ஹைட் லோடு ஏற்றின வர வண்டிலாம் அப்சர் ஆயிடும் இந்த இடத்துல.
ஆமாண்ணா. அதுவும் அந்த இந்த ஜல்லி இருக்குது பார்த்தீங்களா, இந்த டர்னிங்லேயே ஒரு டைம் வண்டி இப்போ அப்படியே இறங்கிருச்சு.
ஆமாம். ஆ
அது எப்படி தான் எடுத்துருப்பாங்கன்ட்டு ஒரு கெஸ் கூட பண்ண முடியல. கர்நாடகா வண்டி.
ஆ
ஆனால் இது திம்ப அளவுக்கு ரொம்ப இது கிடையாதுங்கண்ணா அந்த பெத்து ஃபாரஸ்ட்டுங்கிறது. அந்த இடத்துல மட்டும் அந்த குஜராத்தில் கப்ராடான ஒரு காடு ஒன்று வரும்.
ஆ.
அதுதான் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இது ஃபுல் சரியான இறக்கங்கண்ணா அது.
இது இது விடவா?
இதை இது இது வந்து ஹில்ஸுங்கண்ணா. இது வந்து ஹேர்பின் பெண்டு வருதா, அதில் அப்படி கிடையாது.
ஆ ஆ
ஒரே நெட்டுக்கு டவுனாக இருக்கும்.
ஆ ஆ ஆ.
ஃபுல்லாக அப்படியே ஒரு மூ மூணு ரெண்டு கிலோமீட்டருக்கு மேலேயே இருக்கும் இறக்கம்.
நான் ஒரு வீடியோவில் பார்த்தேண்ணா, அது சிமெண்ட் ரோடாக போட்டு வச்சுருக்காங்களா அதுவா?
ஆ அந்த சிமெண்ட் ரோடெலாம் தாண்டி சிமெண்ட் ரோடெலாம் தாண்டி இருக்குங்கண்ணா அது.
ஆ ஆ. ம்.
சரிங்க, நாமளும் அப்படியே கிளம்புவோம். சரி, நம்ம அப்படியே பார்ப்போம், பார்த்து போயிட்டு வாங்க.
ஆ சரிண்ணா. ம் சரிண்ணா.
ஓகேண்ணா, பாய்ண்ணா.
ம்.
சரிங்கண்ணா, மறுபடியும் பார்க்கலாம்.
நம்ம அண்ணன் கூடங்க படா தோஸ்தில் வந்துட்டு ட்ரிப்பை முடிச்சுட்டு நம்ம லாரிக்கு வந்தாச்சு. பெத்து ஃபார் ஃபாரஸ்ட் வந்து இறங்கணுங்க. இப்போ வந்து ஏறிட்டுருக்கோம். நேற்று வந்துங்க ஒஸ்பேட்டில் ஒரு அண்ணனை மீட் பண்ணேன். அவர் வந்துங்க அங்கேயே ஒரு செட்டில் ஆகிட்டாங்க. கிட்டத்தட்ட இரநூத்தி இருபது குடும்பம் அங்கே இருக்குதாங்க.
இரநூத்தம்பது.
இரநூத்தம்பது குடும்பம் அங்கே தமிழ் ஆளுங்க வந்து அங்கே அப்படியே செட்டில் ஆகிட்டாங்கங்க. டேம் கட்ட என்ன சொன்னாருங்கப்பா, டேம் கட்ட வந்தோம், ஃபேக்ட்ரி கட்டுறதுக்கு வந்தோன்னு சொன்னார்.
ஆ டேம் கட்டுறதுக்கு ஆமாம் ஆமாம் ஃபேக்ட்ரி கட்டுறதுக்கு வந்தாங்களாமா, அப்படியே இங்கேயே செட்டில் ஆகிட்டாங்களாம்.
அப்படியே செட்டில் ஆகிட்டாருங்க. அப்புறம் அவர் சொல்லவுமே எல்லாம் நாங்கள்லாம் அவர் வந்து வண்டி கேஎல் இருக்குங்க, கீழே வந்து தமிழ்னு எழுதியிருக்காரு. அப்புறம் சொன்னார், நம்ம ஆல்ரெடி ஒரு டைம் அங்கே போய் இட்லி சாப்பிட்டாங்கப்பா, அப்போ தமிழில் தானே பேசுனாங்க அங்கே.
ஆமாம் ஆமாம், இட்லி சாப்பிட வேலை தமிழில் தான் பேசுனாங்க.
நெக்ஸ்ட் டைம் வந்தால் கண்டிப்பாக வர சொல்லியிருக்காருங்க. வந்துட்டு அவர் மீட் பண்ணிவிட்டு டேமு அப்புறம் உள்ளே அங்கே ஜூவில் இருக்குல்லங்க எல்லாமே சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ நவசாரி இறக்கிட்டுங்கப்பா.
ஆ
அடுத்தது பரோடா வந்து நூற்றி எழுபது கிலோமீட்டர் போகணும்.
சரி.
இருங்கப்பா, வண்டி வருதான்னு பார்க்குறேன்.
இல்லை
போகலாமாங்க, போகலாமாங்கப்பா. அடுத்தது வந்துங்கப்பா இது பரோடாவிலிருந்து ராஜ்பிப்லா வந்து எண்பது எழுபது கிலோமீட்டர் வருங்கப்பா.
ஆ பரவாயில்ல இருந்தா.
ஆமாம். ஏன் அண்ணன் எட்டி பார்த்துட்டு மறுபடியும் உள்ளே போயிட்டாரு. இது அடுத்ததுங்கப்பா ராஜ்பிப்லாவிலிருந்து சிவராஜபுர் தொண்ணூறு கிலோமீட்டர், நூறு கிலோமீட்டர் பக்கம் வந்துருங்கப்பா.
ம் ம்
சிவராஜபூர்லேருந்து தாவூத்து நூற்றி பத்து கிலோமீட்டர் என்னமோ, நூற்றி பத்தோ நூற்றி இருபதோ.
தாவூத்தா தாங்க.
ஆமாம்.
ஆ
மறுபடியும் தாவூத்துலேருந்து காக்கன்பூர் வரணுங்கப்பா, அது நூறு நூற்றி பத்து.
ஆ
அதுக்கு அடுத்தது காக்கன்பூர்லேருந்து லூனாவாடா நாற்பது நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் வரும்.
ஆ அப்புறம் மொடாசா.
அங்கேருந்து அங்கேருந்து மொடாசா மறுபடியும் ஐம்பது கிலோமீட்டருங்கப்பா.
ஆ
மொத்தத்தில் குஜராத்தையே ரவுண்ட் அடிக்க போகிறோம்.
சரி சரி.
தமிழ்நாட்டில் கன்னியாகுமரி ஆரம்பித்து ஒசூர் மாதிரி வியூ பாருங்க. இந்த மழை வந்தால் கொஞ்சம் ஜாலியாக இருக்குங்க. அங்கே ரெண்டு பேர்த்துக்கு சண்டை பாருங்க.
அது லெஃப்ட் அவ்வளோ இடம் இருக்குது தாங்க.
இல்லை இல்லைங்கப்பா, வண்டி ஏறுற வண்டின்னு தெரியுது, இறங்கி வராட்டி என்ன?
ஆ ஆ
அது இல்லாமல் தான் அதுவும் லெஃப்ட்லேயும் இடம் இருக்குது, அங்கும் போகலாம்.
ஆ
எல்லாம் ஒன்றுக்கு ஒன்றும் சலச்சது இல்லைங்கப்பா. எங்கள் நார்த் வந்துட்டோம்னா அதுவும் அவர் ஏறுறவர்னு மகாராஷ்டிரா வண்டி, அவர் ஊருக்காரர், அப்புறம் அப்படி தான் இருப்பார். அம்மன் வண்டி வருது, பேல் ஏற்றிட்டு எண்பது பேல்
ஆ எண்பது பேர் எழுதிருக்காங்க.
அப்படியே.
இன்றைக்கி நைட்டுங்கப்பா ஒரு வித்தியாசமாக ஏதோ ஒரு குழம்பு வாங்கி சாப்பிட்லாங்கப்பா.
ஆ
எப்பயுமே ஒரு சாப்பிட்ட குழம்பே சாப்பிட்ருக்குறோம்.
சரி தாங்க, எந்த குழம்பு வேணுமோ சொல்லு.
நான் நெட்டில் பார்க்குறேன்,
ஆ
இங்கே நார்த்தில் வந்துட்டு என்னென்ன குழம்பு வந்து ரொட்டி நல்லா இருக்குன்னு பார்க்குறேங்கப்பா.
ஆ சரி.
இன்னும் ஒரு எட்டு மாதத்துக்கு இப்படி தான் இருக்காங்கப்பா பெத்துக்காடு.
ஆமாம் ஆமாம், எட்டு மாதம் இப்படி தான் இருக்கும்.
எட்டு மாதம் இதே கிளைமேட்டு தாங்க, எங்கே பார்த்தாலும் பச்சை பசுமையாக தான் இருக்கும். இங்கே ஒரு ஸ்ரீ அம்மன், அது வெறும் அம்மன், இது ஸ்ரீ அம்மன் ஏங்கப்பா.
ஆமாம் ஆமாம்.
எல்லாம் பேல் தான். நம்ம ரெகுலராக ஓட்டிருப்போம், பார்த்துருப்பீங்க. அந்த பரோஜ் பேலு அதான் ஏற்றிட்டு வர்றாங்க. இப்போ நம்ம எவ்வளோ ஹைட்டில் இருக்குன்னு பாருங்கள்.
நம்ம அந்த பெருந்தூர்காரர் ஒரு வண்டி போட்டால் தான் கண்டனர், அவரும் ரெகுலராக இதே தான் ஓட்டிகிட்டு இருக்காரு.
ஆ அதான் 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 மைலேஜ் வருங்கப்பா, லைட் வெயிட்டு.
ஆ
நான் முன்னாடி சொல்லிட்டு வந்தேன்லங்க, ஒரு டவுன் ஒன்று பெருசாக வரும்னு நிறைய டைம் பார்த்துருப்பீங்க. அதில் ஒரு வண்டி பாருங்கள் அப்சைடாக இருந்து இப்போ தான் க்ரேன்லாம் தூக்கிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி பார்த்துருப்பாங்க, நிறைய டைம் சொல்லியிருப்பேன். இருந்தாலும் நம்ம ஆட்டோவில் வரும்போது நம்ம அண்ணன்ட்ட சொல்லிட்டு தான் இல்லைங்க, ஒரு பெரிய இறக்கம் வரும் அப்படின்ட்டு. அந்த இறக்கத்தையே தான் கலந்துருக்கு. இப்போ வந்துங்க மும்பை டு அகமதாபாத் ஹைவேல வந்துட்டு இருக்கோம். நவசாரி ஊரை தாண்டியாச்சு. இப்போ வர வர லெஃப்ட் வந்துருங்க.
ஆ சரி தாங்க.
பார்ட்டி வந்து லொக்கேஷன் அமைச்சிருக்காருங்க, அதை பார்த்து தான் போயிட்டுருக்கோம். அதாவது நவசாரி தான் போகணும், சுற்றி போகிறோங்க. டவுனுக்குள்ளே வந்துட்டு நோ என்ட்ரி, அதனால் சுற்றி போகணும். இறக்கிட்டு இன்றைக்கி பரோடா வாய்ப்பு இல்லைங்கப்பா,
இன்றைக்கி இறக்க முடியாது தாங்க. எப்படி தாங்க இறக்குறது?
நைட் ஆகி போயிடும்.
நைட்டு எட்டு ஒம்பது மணி ஆகி போயிடும். ஏதாவது இருட்டு கட்ட போனால் இறக்கலாம், ஒரு ஏழு மணிக்குள்ள போனால்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதுக்கு மேலே போய் எப்படி தாங்க இறக்க முடியாது. இதில் லெஃப்ட்டு போகணுமா?
ஆ அதில் அந்த தேயிலை போதில்லங்கப்பா, அதில் லெஃப்ட்டு போங்க.
ஆ ஆ
நூற்றம்பது மீட்ரு லெஃப்ட்டு. மகாராஷ்டிரா கர்நாடகாவில் குளிர்ச்சுங்கப்பா. அங்கே குஜராத் மட்டும் மழையும் பேஞ்சிருக்குது.
இல்லை தாங்க, குஜராத்தில் வந்து எப்பவுமே மழையே பேஞ்சிட்டாலும் காற்றே அடித்தாலும் ஆனால் வந்து வேக்காடாக தான் இருக்கும்.
ஏ ஆ ஆ அதான் அதான் அதான்.
ஆ, பனி காலத்துக்கு மட்டும்தான் நல்லாயிருக்கும்.
ஆ ஆ
மீதி வெயில் காலம் மழை காலம் எல்லாத்துலேயும் வேக்காடாகவே தான் இருக்கும். மறுபடியும் ரிட்டர்ன் நம்ம மகாராஷ்டிரா உள்ள நுழைய வரைக்கும் இப்படியே தான் இருக்கும். அதில் உள்ள நுழைஞ்சாதான் அப்படியே குழு குழுன்னு வரும்.
சரி அண்ணா சிரிக்கிறாப்புல பைக்காரரு.
யாரு?
வாங்கப்பா, இதில் ஃபுல் லெஃப்ட்டு தான் இருக்கணும். ஐய் யாராவது போய் அதில் ஃபுல் லெஃப்ட் திரும்பணுங்கப்பா.
ம் ம்
இண்டிகேட்டரை போட்டு நம்மளையும் கன்ஃபியூஸ் பண்ணிவிட்டாப்புல முன்னாடி போகிற அண்ணன். வரலாம் வாங்கப்பா, வரலாம் வாங்கப்பா. ஆவோஜி ஆவோஜி பப்பாஜி. அங்கே மேலே ஒரு பாலம் தெரியுது பார்த்தீங்களாங்கப்பா?
ஆ
அது என்ன பாலம்னு கரெக்டாக சொல்லுங்கள்.
அதான் தண்ணி தண்ணி பாலம்.
தண்ணி பாலமா?
ஆ, வாய்க்கால் தண்ணி.
வாக்கிய தண்ணியா?
அதான் தண்ணி வாட்டர் லைனு.
வாட்டர் ட்ரெயின் கிடையாதுங்கப்பா, புல்லட் ட்ரெயினுங்கப்பா அது.
ஆ, இல்லை ட்ரெயின்.
அகமதாபாத்லேருந்து மும்பைக்கு புல்லட் ட்ரெயின் ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்குதுல்ல,
சரி சரி, இப்போ புதுசாக போட்டுக்கிட்டாங்களா அதான்.
அந்த பாலம்.
சரி சரி, நான் எங்கேயும் கடலுக்குள்ளே போகுது அங்கே போகுது நாங்கள்.
கடல்லலாம் போலிங்கப்பா, கடலுக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை
ஆ, இதுலேயும் ஒரு இதுலேயும் ரெண்டு ரெண்டு ஒன்று போகிறது வர்றதுமா?
அப்படின்னு தான் நினைக்கிறேன். தெரியலிங்கப்பா, விட்டாதான் அது தெரியும்.
ஆ ஆ, புல்லட் ட்ரெயினா?
Bullet train project. Road பரவாயில்ல, எல்லாம் டபுள் ரோடு ஜம்முன்னு போட்டுக்கிறாங்க.
ஆ ஆ,
வரும்போது ரோடு ஒர்க் போயிட்டுருக்குங்க. தரம்பூர்லேருந்து நம்ம அந்த வல்சாடு வந்து இப்படி ஏறும் பார்த்தீங்களா, அந்த போரியாச்சுங்கிற ஊர், அது வரைக்குமே எல்லாம் டபுள் ரோடு போட்டுருக்காங்க.
நம்ம பீஜாப்பூர் ரோடு இப்படி ஒரு பாலம் மேலே போகுது தாங்க.
அது வந்து அதுதான் வாட்டர் லைனுங்கப்பா அது.
நான் அது மாதிரி தான் இது நம்ம வாட்டர் லைன் நினச்சிட்டு இருந்ததுனால. ஓகே. ஆ.
हाँ नवसारी है ना? हाँ भैया, हाँ ठीक है ठीक है। पूरा அந்த கலர் பூரா அவங்க தான்.
லோடு இறக்கிட்டுங்க, மறுபடியும் பாய் போட்டு கயிறு கட்டியாச்சு. அப்படியே கிளம்பலாம் வாங்க, பரோடா கிளம்பலாம். சூரத் டோல்கேட் தாண்டி வந்தாச்சுங்க. பரோடா பாட்டி ஃபோன் பண்ணி கேட்டேங்க. அவர் வந்து நாளைக்கு காலைல ஒம்பது மணிக்கு தான் வாட்ச்மேன் வருவார், அதுக்கப்புறம் வந்தால் தான் இறக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால் போயிட்டுங்க முன்னாடி ஏதாவது ஒரு ஹோட்டலில் பார்த்து நிறுத்திக்கலாம். நல்லா பிளாக் ஆகி போச்சுங்க. கிட்டத்தட்ட மேப்பில் பார்த்தோம்னா நாலு கிலோமீட்டர் பக்கம் பிளாக்கு. முன்னாடி போகிற கார்காரனை மட்டும் நம்மகிட்ட மாட்டிட்டாருங்க. முன்னாடி பின்னாடி எல்லாம் லாரி. இப்போ தான் அவருக்கு ஒரு அண்ணன் எஸ் ஆகிட்டார். பிக்கப் பண்ண வந்து மாட்ட போகிறாரு. இப்போ பஸ்ஸு முத கொண்டு எல்லாம் மாட்டிக்கிச்சுங்க. நேராக சூரத்லேருந்து அகமதாபாத் போவாங்களாட்டிருக்கு. இந்த முன்னாடி போகிற கார்காரனை வந்துங்க அங்கே சுற்றி இங்கே சுற்றி மறுபடியும் நம்மக்கிட்டே வந்து மறுபடியும் பூந்துட்டாரு முன்னாடி. இல்லை முன்னாடி ரோடு போயிட்டுருக்குங்க, அதான் பிளாக்கு. அது இல்லாமல் பாருங்கள், ரைட்லேருந்து வண்டி உள்ளே வந்து போகுது பாருங்க. ரைட் சைடில் நம்ம வந்திருந்தோம்னா இன்னும் ரொம்ப நின்றுருப்போம் பின்னாடி. இந்தா இந்த பிளாக் தாங்க. இந்த வண்டி வந்து உள்ளே போகுது இல்லை,
உங்கள் வண்டி ரிப்பேர் ஆகி நிற்குதுண்ணா.
அங்கே ஒரு வண்டி ரிப்பேர் ஆகி நிற்குதுங்க. பைக்கில் எங்கே தான் போகிறாங்கன்னு தெரில. அதான் ரொம்ப டேஞ்சருங்க குஜராத்தில் வண்டி ஓட்டுறது. எவ்வளோக்கு எவ்வளோ தெளிவாக ஓட்டுறோமோ அந்தளவுக்கு நம்ம சேஃபுங்க அங்கே குஜராத்தில் ஹைவேல.
ஹோட்டல் ஹைவேல வந்து நிறுத்தியாச்சுங்க. பரோஜ் பக்கம் போயிட்டு நீட்டாக அதில் சாப்பிட்டுங்க இந்த ஹோட்டல்லே படுத்து தூங்கிடலாம். நமக்கு வந்துங்க சப்பாத்தி சொல்லியிருக்கோம். அப்புறம் சன்னா மசாலா ஒன்றுங்க, சுண்டல் குழம்பு. அடுத்தது வந்து பாலக் பன்னீர் ஒன்றுங்க. அப்பாவுக்கு வந்து ரொட்டி, அப்புறம் மோர் சொல்லியிருக்கோங்க. மொத்தம் பில்லு பாருங்கள், முந்நூற்றி நாற்பது ரூபா தாங்க. சப்பாத்தி ரொட்டி எல்லாமே பார்த்தோம்னா இங்கே பத்து ரூபா தான். மோர் இருபது, குழம்பு தாங்க தொண்ணூத்தஞ்சு ஒன்று சன்னா மசாலா, அடுத்தது நூற்றி அஞ்சுங்க. மணி இப்போ காலையில் அஞ்சரை ஆகுதுங்க. போயிட்டு ஒரு டீ ஒன்று சாப்பிட்டு அப்படியே பரோடா கிளம்பலாம். இங்கே பாருங்கள் எத்தனை லாரி நிற்குதுன்னு இந்த ஹோட்டலில். இது ரொம்ப பெரிய ஹோட்டலுங்க. இன்றைக்கி தான் நம்ம ஃபஸ்ட் டைம் நிறுத்துறது வந்து இதான் இப்போ இங்கே. வாட்ச்மேன் போயிட்டுருக்காருங்க. வந்து கரெக்டாக சொன்னோம், அஞ்சு மணின்னு சொன்னோம். அஞ்சு மணிக்கு எழுப்பி விட்டாரு. மறுபடியும் அலாரம் வச்சு அஞ்சரைக்கு எந்திரிச்சோம். வாங்க கிளம்பலாம். ஸ்டெடி ஸ்டெடியாக வாங்கப்பா. வரலாம் வரலாம் வாங்க வரலாம் வாங்க. ஸ்டெடியா ஸ்டெடியா போங்கப்பா, ஸ்டெடியா போங்க, ஸ்டெடியா. சரிங்க, மறுபடியும் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் வந்துட்டு எந்தெந்த ஊரில் எவ்வளோ நேரத்தில் போய் அன்லோட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது எல்லாமே பார்ப்போம்.